இன்று என் பிறந்த நாள் விழா, என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத சிறந்த விழா. குருதேவா, யார் இந்த தங்கப் பதுமை?
எனக்கும் புதுமை.
புரிந்து கொள்ளுங்கள். தக்க கௌரவத்துடன் வரவழையுங்கள். நம் சபையிலே இவர்களுக்கு நல்ல சன்மானம் தர வேண்டும்.
யாம் அதை கவனிப்போம். நீ சபைக்கு செல் இளங்கோ, அங்கே காணிக்கை செலுத்த காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இருக்கட்டும், இவர்களுக்கு நாம் என்ன காணிக்கை செலுத்தலாம்? என் சாம்ராஜ்யத்தையே அர்ப்பணிக்கவா? இல்லை, என்னையே அர்ப்பணிக்கவா?
அந்த பொறுப்பு எம்மை சேர்ந்தது. இளங்கோ, நீ போகலாம். வீரசிம்மா, இந்த பெரியோர்களை உடனே வெளியேற்று.
ஏன், நாங்கள் செய்த தவறு என்ன?
அழைப்பில்லாமல் அரண்மனையிலே வந்தது குற்றம்.
கலைஞர்களின் பெருமை அறியாமல் நீ அழைப்பற்பாவிட்டாலும் காவலனுக்கு நெல்லாசி கூற நாங்களே இங்க வந்திருக்கிறோம்.
அது உங்களுக்கு அவமானமாக இருக்கிறதா? சொல்லுங்கள் சுவாமிகளே, தங்களுக்கு இசைஞானி எல்லளவும் கிடையாதா?
தெருவிலே கூத்தாடும் தெம்மாங்கு பாட்டுக்காரி நீ இசை ராணியா? யாச்சகை, உனக்கு அரச சபையிலே சன்மானம்.
நாம எனக்கும் நாங்கள் யாச்சகர்கள் அல்ல, வீர கஷத்திரிய பரம்பரை.
வீரசிம்மா, இந்த பரம்பரை உடனே வெளியேற்று. உத்தரவு.
அதிகார வெறியால் எங்களை இந்த அரண்மனையை விட்டுத்தான் வெளியேற்ற முடியும். ஆனால் சாந்தமூர்த்தியான என் தந்தை முனிந்தால் உங்களை இந்த உலகத்தை விட்டே வெளியேற்ற முடியும்.
மூடுவாயே, உனக்கு ஒரு உலகம்தான் தெரியும். யாம் நினைத்தால் ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் நீ இருக்கவே முடியாது.
சுவாமிகளே, இந்த உடலில் உயிர் இருக்கும் வரை அது உம்மால் முடியாது. இளவரசன் பிறந்த நாள் உமக்கு இறுதி நாள் ஆகக்கூடாதென்றே உம்மை மன்னிக்கிறேன். நினைவிருக்கட்டும்.
இசைராணிதான் நாம் எதிர்பார்த்த பருவம், வயதுக்கேற்ற கர்வம், எல்லா வகைகளிலும் சிறந்த உருவம்.
இது சுவாமிகளுக்கே அர்ப்பணம்.